வணக்கங்க.
ஏய்,
இன்றைக்கி நம்ம பட்டு விளையாடுறத பார்க்கலாம் வாங்க.
எதுக்குடா கை பிடிச்சிருக்கு? இரு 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 அதான் இரு.
ஏன் மாற்றி மாற்றி போகுது? இது என்ன இங்கே ஓட்ட அவங்ககிட்ட போகுது, அங்கே ஓட்ட உங்ககிட்ட வருது.
இது வந்து எங்க பக்கமா இருக்கு, அவன் மடியில ஏறி உட்காந்துக்கிறது.
அடே
என்னைய வச்சு விளையாடு காமெடி, என்னைய வச்சு காமெடி பண்றீங்களா ரெண்டு பேரும்?
சரி, அதுக்கு ட்ரைனிங் கொடு.
இப்ப இங்க இங்க இங்க
ஓ, ஊன் ரவுண்டா?
டிப்பிண்டா போதும், இது தின்னது போதும். இங்க கொண்டா, இது கொண்டா, இதுல போட்டு கடிச்சுக்கிட்டு ஓ புடுங்கினா என்னைய கடிக்கிற நீங்க. அங்க உட்காரு, போ, இங்க போ, உட்காரு, திரும்ப சிட் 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 சிட்ரா, உட்காரு, உட்கார்ந்து தருவேன். எப்ப உட்காரே வந்துருவேன், உட்காரு. புடுங்குதுமா இது, கடிச்சு புடுங்குறீங்க. உட்காரானா உட்காரா, ஏய் உட்காரு உட்காரு, சிட் சிட் பட்டு சிட். சிட் பண்ணாத தருவ, நீ சிட் பண்ணாத தருவ. சிட்
நீ சரி சிரிக்கிற.
சிட் சிட் பட்டு சிட். ஏய் சிட்ரா, sit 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 sit.
நீ சிரிச்சினா அந்த நீ சொல்கிறத கேட்காது. மூஞ்சி வெறப்ப வச்சுட்டு சொல்லு. நீ சிரிச்சின்னா அது போச்சு, இவன் சிரிக்கிறான் அப்படின்னு நீ சொல்கிறத அதுக்கு செய்யாது.
இரு, நீ வராத, உட்கார். சிட் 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 சிட். இரு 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 இரு, சிட் சிட்ரா.
சிரிக்காத, வாய் ஏன் சிரிச்ச மாதிரி வச்சுட்டு இருக்கிற? உம்முன்னு வைய.
ஏய் பட்டு சிட்.
ம் அதுக்கு அந்த எலும்பு தான் வேணும்.
ஏய்
சிட் சிட்.
கையில் பெடிகிரியும் இல்லை போடா, நீ சொல்கிறத கேட்க மாட்டேன்.
சிட் சிட். சரி, செகண்ட் கொடு. Second second செகண்ட்.
அதுவும் கிடையாது, அதுவும் கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன். கொடுத்துட்டா
Good boy. Sit.
அது கொஞ்சம் எடுத்துட்டு வந்த வேலையை அண்ணா, அது கொஞ்சம் எடுத்துட்டு வந்தா வேலையாகும்.
இங்க பாரு, இங்க இருக்கு. சிட் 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 பண்ணா தருவேன். சிட் சிட் சிட். அப்பா சிட்னா படுக்கிறான். அட போடா,
அண்ணா, அது கொஞ்சம் எடுத்துட்டு வந்த வேலையாகும்.
எந்திரி. Good boy. Second second. High five. எந்திரி ஃபர்ஸ்ட். எந்திரி எந்திரி. நீ ஃபர்ஸ்ட் எந்திரி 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 எந்திரி. எந்திரா, தரமாட்டேன். எந்திரி எந்திரி. ஸ்டாண்ட். அதுதான் பழக்கம். ம் ஓகேவா? சிட் சிட்ரா பட்டோ. Sit sit sit.
Role சொல்லுங்க.
சிட். அது சிட்டே பழகல. சிட் பட்டோ. சிட் சிட்ரா. சிட் sit sit.
சொல்லிட்டு கமெண்ட் இருங்க, அதே உட்காரு.
Second. High five high five high five. இந்த கையில் இந்த கை. ஹைஃபை கொடு. High five high five high five high five. Good boy. Second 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 second. கையை விடு, கையை போட்டு இல்லை. அடுத்தா எந்திரி. First sit. Second. High five high five high five high five high five. தினமும் சொல்லி கொடுப்பானா? குத்தி நீ போமா கம்முனு.
இந்தா
பழக்கிறது இல்லை, ஒன்றும் இல்லை, விளையாண்டுக்கிறீங்க தினமும் அதுக்கிட்ட.
நான் பழக்கிற கவுண்டருங்க, நம்ம கேச்சுங்க. சிட்.
என்னத்தை பழக்கிறீங்க போ.
ம் சிட்.
அதெல்லாம் உங்க பேச்சுக்கு அடங்காது.
பேச். ம் சிட். அட்டோ சிட் சிட் சிட்.
ஒன்றும் வேலையாகலை.
ஆ செகண்ட்.
செகண்ட். ம், அந்த கையில் இந்த கையில்.
நல்ல சேக்கனை மட்டும் வாங்குறது கொடுக்கணும்.
இருங்க இருங்க.
லூசா அவனையும் பாரு, சேக்கன்ரா கொடுக்கணும், அப்பதான் தெரியுது அதுக்கு.
லாஸ்ட். சரி, செகண்ட். ஹைஃபை
அண்ணா கையை தான் முடிச்சு வலி.
ஹைஃபை.
ஸ்டாண்ட் ஸ்டாண்ட்ரா பட்டோ, ஸ்டாண்ட் ஸ்டாண்ட். அதுதான் பழக்க மாட்டேங்கிறான். ஸ்டாண்ட்னா நிக்கணும், நில்ல ஸ்டாண்ட். இது இப்படிதான் ஸ்டாண்ட் பார்க்கணும். இப்படி ஆ இதுதான் ஸ்டாண்ட்.
Ah, good bye
இப்படி பழக சொன்னாங்க அதிங்க. நாய் உட்கார்றப்ப கீழேயும் முன்னாடி காமிக்கணும்.
குட் பாய்.
சிட். நீ இது எதுவுமே சொல்லாத. சிட் பட்டோ, சிட் சிட் பட்டோ, சிட் சிட். சிட்டுக்கு அப்புறம் தான் செகண்ட். ஓகே, ஐஃபை
இது கொடுங்க.
தெரியுது பார்த்தியா? அது கை கொடுத்தா தான் கொடுக்குறான்னு சொல்லி கை கொடுக்குது. Stand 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 stand
இங்கே வெயினா அதே வரும்.
stand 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 stand. எந்தரா இங்க வா, இங்க இருந்து பாரு. Stand. High five high five high five. கையை மட்டும் நிற்கிறா, அப்படி அடிக்கிறான். Second.
Stand பண்ணு, stand stand.
High five. Stand stand stand. Good boy, stand. Sit sit sit. Pattu sit sit sit. சிட்ரா Pattu, sit sit. Second. சிட்னா படுத்துக்கிட்டா. எந்த சிட். என்ன நினைச்சு விளையாடுறீங்களா? Sit sit
என்னால் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியல.
sit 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 sit
Okay friends, bye. இவன் ட்ரைனிங் பழகிறக்குள்ளே இங்கே timing ஃபுல்லாகிட்டுருக்கு.
sit sit.
பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
குண்டா குண்டா.
பட்டு பிடிச்சிருக்கன்னு சொல்லுங்கள்.
Sit
சிட்டுனா உக்காந்துடுற படுத்துறேன்.
sit
பட்டு பிடிச்சிருந்தா ஒரு ரெட் கலர் heart அனுப்புங்க.
sit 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 sit.
அவ்வளோதாங்க, bye.